Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பராக கமகமன்னு 3 மாதம் ஆனாலும் எப்படி இட்லி பொடி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாசனையாக வச்சுக்கிறது, அதே சமயம் எப்படி சூப்பராக அரைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அடுப்பில் சேர்க்குறப்ப எல்லாத்துக்கும் தனித்தனியாக மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ரொம்ப சுலபமான மெத்தட், அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு 10 to 15 மிளகா எடுத்துக்கோங்க. இட்லி மிளகா பொடி வந்து நல்லா காரமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னா 20 கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மிளகா நல்லாவே காரமாக இருக்கும், அதனால ஒரு 15 மட்டும் எடுத்து எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகா லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிளேட்க்கு அதை மாற்றிடுங்க. இப்போ மிளகா எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் அளவு கருப்பு உளுந்து சேர்க்குறோம். எந்த டம்ளரில் கருப்பு உளுந்து மெஷர் பண்ண அதே டம்ளரில் தான் அடுத்து போடுற இன்க்ரீடியண்ட்டும் நம்ம மெஷர் பண்ணணும். இப்போ வந்து வெள்ளை உளுந்துலேயும் அரைக்கலாம். கருப்பு உளுந்து வாங்கி நீங்கள் இட்லி பொடி செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது இட்லியில் தொட்டு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதே மாதிரி இட்லிக்குமே கொஞ்சம் கருப்பு உளுந்து கழுவுறது தான் கஷ்டம், பட் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல தெம்பு. இப்போ உளுந்து எல்லாமே நல்லா கலர் மாறி நல்லா செவந்துருச்சு. அதுக்கப்புறம் அதே கடாயில் கடலைப்பருப்பு சேருங்க. நான் வந்து ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன்னா ஒரு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு. அந்த ஒரு டம்ளருங்கிறது எவ்வளோ மெஷர்மெண்ட்னா 200 கிராம் டம்ளர், 200 டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். மிளகா வந்து 15 to 20 எடுத்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போது அந்த நல்ல கடலைப்பருப்பு லாஸ்ட்டாக வறுத்து முடிக்க போகிறப்ப பெருங்காயத்தூள் போடுங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ரொம்ப கருத்து போன மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா செவந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டு ஸ்டேஜில் நீங்கள் வந்து எவ்வளோ உங்களுக்கு பெருங்காயத்தூள் வேணுமோ அவ்வளோ போடுங்க. நான் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொன்னிறமாக எல்லாமே அந்த பச்சை வாசனை போய் பொன்னிறமாக வந்துடணும். இப்போ இந்த பருப்பையும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கருவேப்பிலையை என்ன பண்ணியிருக்கோம்னா நல்லா உருகி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் அதை போடுறோம். தண்ணியோடு இதில் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப வந்து மேலே தெறிக்கும், அதே சமயம் நல்லா வறுப்படாது. இது மாதிரி நல்லா வறுப்பட்டால் தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் அரைக்க வரும். கருவேப்பிலை கொஞ்சம் கொழுந்து கருவேப்பிலையாக போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ இதில் கருவேப்பிலை அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு பொடியோட ருசியும் அதிகமாக இருக்கும். ரொம்ப சுலபமான மெத்தடு. இதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா 3 மந்த்ஸ் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக, கொஞ்சம் கூட ஃப்ரெஷ்னஸ் மாறவே மாறாது. அப்படியே ஃபஸ்ட் நாள் நம்ம எப்படி அரைச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். இப்போது கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. கருவேப்பிலையும் எடுத்துருவோம். எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம மிளகா, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக போட்டு அரைங்க. எடுத்தோடனே மொத்தமாக போட்டு அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாமல் திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் நம்ம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதுக்கடுத்து மொத்தமாக அரைச்சிக்கலாம். இப்போது இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் போட்டு லாஸ்ட்டாக உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோக்கு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போது இதை நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சதை ஒரு பவுலுக்கு உங்களுக்கு ஆற வைக்கிறதுக்காக மாற்றுறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சின்ன டப்பாவில் வெளியே வச்சுக்கிட்டிங்கன்னா வாசனை மாறாமல் அவ்வளோ கம கமன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடை வந்து கம்பல்சரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.